வாங்க வணக்கம். இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பிஞ்சு பீன்ஸாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு எவ்வளோ மெலீஸாக நறுக்க முடியுமோ இந்த அளவுக்கு மெலீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்து இந்த பீன்ஸையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, நிறைய தண்ணி விடாதீங்க. வேக வச்சு வடித்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பைத்தம்பருப்பை நல்லா மலர வேக வச்சு இந்த பீன்ஸோடவே வடித்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், நாலு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு. நீங்கள் குறவாக போட்டுக்கிறதுனாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால மிளகாவை சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் வடித்து வச்சுருக்கிற பீன்ஸையும் பைத்தம்பருப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு வேர்க்கடலை வேக வச்ச வேர்க்கடலை இருந்ததுன்னா ஒரு புடி சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை இல்லைன்னா கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, இல்லைன்னா காராமணி, இல்லைன்னா ராஜ்மா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஒரு புடி வேக வச்சதை சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இது பச்சை நிறம் மாறாத பீன்ஸ் பொரியல் ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.